அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு. எல்லா மனுஷனும் வந்து நினைச்சதெல்லாம் நடக்கு நடக்கணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா, நினைச்சது நடக்கணும்னா என்ன செய்யணும்? ஆன்மீகம்தான். என்னிடமெல்லாம் இந்துக்கள், அதாவது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன சொல்லியிருக்கிறான், தொழுகை அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன கிழமை வச்சுக்கிட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிட்டாங்க, சாரி வெள்ளிக்கிழமை வச்சுக்கிட்டாங்க. வெள்ளிக்கிழமை அவங்க பிடிச்சு வந்து அவங்க ஒரு லைன்ல வந்து நல்லா நல்லா போறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க, ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டாங்க. இந்துக்களுக்கு என்னையா நாள் வச்சிருக்கீங்க? ஏன்னா அவர்கள் வந்து ஷார்ட்கட்டா குறைந்த சமூக எண்ணிக்கையில் இருக்காங்க, அவர்கள் வந்து வச்சுட்டாங்க. அப்ப ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ராகு உச்சமாக இருந்தால், ராகு நல்ல நிலையில் இருந்தால் முஸ்லீம் நண்பர்கள் கிடைப்பாங்க, பிரியாணி நமக்கு கிடைக்கும். கேது நன்றாக இருந்தால் கிறிஸ்தவ நண்பர்கள் கிடைப்பார்கள். எனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கேது வந்து உச்சம் ரெண்டாம் இடத்துல உச்சம் அப்படின்னு சொல்லி வரும்போது கேது என்று சொன்னால் கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள். அப்ப ஜெருசலேம் யூனிவர்சிட்டியிலிருந்து ரெக்கார்டு பூர்வமாக எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், தெரிஞ்ச நண்பர். அவர் வந்து என்னுடைய வீடியோக்கெல்லாம் நிறைய பார்ப்பார். அவர் வந்து ஒரு கிறிஸ்டின். அவர் ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஜெருசலேம் யூனிவர்சிட்டியில வந்து வருடம் வருடமோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருடமோ இந்த பொதுமக்கள் சார்ந்தவர்களுக்கு விருது கொடுக்கிற ஒரு விஷயம் நடக்கும், டாக்டர் பட்டம் அப்படின்னு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுப்பாங்க. அப்போ நான் நினைச்சேன் வந்து என்ன சொன்னா, பக்கா இந்து பக்கா இந்து. அவர் ஃபோன் பண்ணி, நீங்கள் எத்தனாம் தேதி சென்னைக்கு வந்துருங்க, உங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கணும், ஆனால் வந்து ஒரே ஒரு ஒரு கொஸ்டின் கொடுக்கணும், அந்த கொஸ்டினுக்கு வந்து ஒரு இருபது லைனில் வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னாங்க. அப்படியே அப்படின்ட்டு எழுதி எழுதி கொடுத்தா அவர் என்ன சொன்னார்னா வந்து அந்த கௌரவ டாக்டர் பட்டத்தை வந்து நான் வாங்கி வந்து வாங்கிட்டேன். டேட்டு ஞாபகம் இல்லை, எப்படியும் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ இந்த ராகு நமக்கு வலிமையாக இருந்தால் முஸ்லீம் நண்பர்கள் கண்டிப்பாக கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக நம்ம வந்து என்ன சொல்லணும், ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் ஆவாங்க. கேது நல்ல ஆதிபத்தியத்தில் இருந்ததுன்னா கிறிஸ்தவ நண்பர்கள், ராகு முஸ்லீம் நண்பர்கள். இதை எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக ஒரு ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு அப்படியே தொடர்ந்துகிட்டே வரும். அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா, கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கேது உங்களுக்கு நல்ல நிலையிலிருந்து கிறிஸ்தவ நண்பர்கள் கிடைத்தா அதை நீங்க வந்து பயன்படுத்துங்க. அவர்கள் மதம் வேற, நம்ம மதம் வேற இருந்தா ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க, உங்களுக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்கும்.
ராகு நன்றாக இருந்து முஸ்லீம் நண்பர்கள் இருந்து பிரியாணி கொடுத்தாங்க அப்படின்னா சந்தோஷமா வாங்கி சாப்பிடுங்க, ஹாப்பினஸ்ஸாக இருங்க, அது தப்பு கிடையாது. அப்ப வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்கள் வந்து நமக்கு வருவதற்கு இந்த ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னா துணை செய்யும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, துணை செய்யும். அப்ப நம்ம இவங்க எல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. இவங்க வந்து ஒரு கிழமையை பிடிச்சிட்டாங்க. எப்படி பிடிச்சிட்டாங்க? ஆஹ் முஸ்லீம்கள் பூரா வெள்ளிக்கிழமையை வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கு முஸ்லீம்கள் வந்து அந்த கிழமையை பிடிச்சி வந்து அவர்களுடைய தெய்வத்தை வந்து நன்றாக தொழுகை செய்து நீட் பண்ணி நல்லா இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னா ஞாயிற்றுக்கிழமையை பிடிச்சி என்ன சார் வலிமையாயிட்டான். நம்ம ஆளுக மட்டும் என்ன சொன்னான்னா எந்த கிழமையில கோயிலுக்கு போறது அப்படின்னு வந்து இன்னைக்கு வரைக்கும் தெரியும். எதற்கு எந்த கிழமையில் வந்து கோயிலுக்கு போகணும், எதற்கு எந்த கிழமையில் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விவரம் தெரியாமலே நினைச்ச அன்னைக்கெல்லாம் கோயிலுக்கு போனா வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கு போகிறோம். வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கு வெள்ளி செவ்வாயில போய் பார்த்தோம்னா கூட்டம் வந்து கோயிலில் நம்ம தமிழ் மக்கள் கோயிலில் வந்து நிறைய இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு விதியாக இருந்தாலும் ஆனால் எந்தெந்த கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா தெய்வத்தை வந்து கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் தான். அவர் ரகசியமாகவே வச்சிருந்தாங்க. காலம் வந்து என்ன சொல்றாங்கன்னா எத்தனை நாளைக்கு தான் ரகசியத்தை வந்து நம்ம பூட்டி பூட்டி வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. அப்போ வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காது, வீடியோ கண்டென்ட்ஸ் வேணும்ல. கண்டென்ட்ஸ் இல்லாமல் திரும்ப திரும்ப நாலு கூடையவன் எட்டு கூடையவன் ஒன்பது கூடையவன் சொல்லிட்டே இருந்தோம்னா என்ன சொன்னா இதை தவிர வேற வேலை இல்லைன்ட்டு என்ன சொன்னா தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று சொன்னான். அவன் என்ன வேலை பார்த்தாலும் சரிதான், செருப்பு தைத்தாலும் சரிதான், அதுலேயும் பிஸியா இருக்கணுமா? அரசாங்க வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு கொய் கொய்ன்ட்டு இருந்தேன் சார், ஒரு வேலையை முடிக்க ஐயா எங்களால் முடிஞ்ச இந்த அன்பளி வச்சுக்கிடுங்கய்யா, நீங்க வந்து கேட்கல ஆனா நாங்கள் கொடுக்கமையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுடைய தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் கேட்காமலே ஒரு வர வருமானம் வரணுமா? எந்த துறை வெளிநாடுல இருந்தாலும் சரிதான், அங்க அந்த இடத்துல வந்து உங்களுடைய தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை வேணுமா? உங்களுக்கு சக்சஸ் வேணும்னா எப்பயுமே நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரிதான், ரெக்கார்டு பூர்வமா சொல்லியிருக்கேன். கேது வலுத்தால் சனி வேலை, சனி எப்படி இருந்தா குரு இருந்தால் அந்த தெய்வங்களை உங்களுக்கு ஜாதகத்துல வந்து ஆறு வழிமுறைகள் இருக்குது. முத வழிமுறை சனி பெண் வீட்டில் இருந்தால் குலதெய்வம்.
கேது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆண் வீட்டில் இருந்தால் உலகத்தில் இருக்கிற எல்லா கோவில்கள் ஆகம விதிகளின்படி கட்டப்பட்டுள்ள கோயில்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். ஆனா உங்களுக்கு வேலை செய்யும். குரு ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருந்தால் நீங்கள் வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம், ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணலாம். இது வந்து முறை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மேசம் டு கடகம், மேசம் டு கடகம் என்ன என்ன சொன்னா பெண் தெய்வம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து விருச்சிகம், விருச்சிகம் டு வந்து என்ன சொன்னா சாரி சிம்மம் டு விருச்சிகம் ஆண் தெய்வம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனம் டு சாரி தனுசு டு மீனம் சித்தர்கள் வழிபாடு. இதை எடுத்துக்கணும். இதை ஏதாவது உங்களுக்கு வந்து வந்து கண்டிப்பா உள்ள வந்து நீங்கள் உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது தெரிஞ்சிடும். அப்ப அந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த சார்ட் நான் சொன்னபடி எதை வந்து கண்டிப்பா உங்களுக்கு தீர்மானிக்க முடியும். அந்த தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது தீர்மானிச்சிட்டீங்க, இதுதான் நமக்கு தெய்வமா, ரைட் ஓகே இப்படியே போயிடுவோம்னா நீங்க போய் பாருங்க. கண்டிப்பா அடுத்த நாள் அடுத்த நாள்ல இருந்தே வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அந்த அலைவரிசை என்று சொல்லக்கூடிய மேல இருந்து அலைவரிசை கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அலைவரிசை கிடைக்காம தானே இங்கிட்டு திருப்புறோம், இங்கிட்டு திருப்புறோம், இங்கிட்டு திருப்புறோம். அந்த அலைவரிசை உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்களே வந்து என்ன சொல்லணும்னா சேஃப் ஆயிருவீங்க, சந்தோஷமாயிருவீங்க. இதுதான் வழி என்று தெரிந்து விட்டால் திரும்ப திரும்ப இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டான், போடுறா போற அப்படின்னா வந்து சார் தண்ணி வந்துடும். அந்த வழியில் உங்கள் தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று உங்களுடைய தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் சொன்னால், அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், பார்க்கிற தொழில் நல்லா இருக்க வேண்டும். தொழில் வச்சிருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாருமே வந்து என்ன சொல்லணும், ஞாயிற்றுக்கிழமை தயவு செய்து கோயிலுக்கு போயிடணும். அன்னைக்கு மட்டும் எட்டு மணிக்கு எந்திரிச்சு, ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு, பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு மத்தியானம் வந்து கறி எடுத்து சாப்பிட்டுட்டு அன்னைக்கு கோயிலுக்கு போகாமலே இருக்கின்ற ஒரு தரித்திரமான நிலைமையை நம்ம தான் வச்சிருக்கோம். அன்னைக்கு காலையில பாருங்க, வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து கிறிஸ்தவர்கள் வந்து பைபிளை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்ப அவங்க அதுல கரெக்டா இருக்காங்க. அப்ப ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய ஜாதகத்தின்படி நீங்கள் எந்த உங்களுடைய ஜாதகத்தின்படி நீங்க வணங்க வேண்டிய தெய்வத்தை ஞாயிற்றுக்கிழமை போய் நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் தொழில் சிறப்பாக ஓடும், தடுதலை இருக்காது. அரசு வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த பிரச்சனை, தொழில் இருக்கிற பிரச்சனை இத்தனையும் தீரும். போங்க, நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்களோ அதுக்கு ஒரு மாலை வாங்கி போடுங்க, தீபத்தை போடுங்க, உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இவ்வளவுதான் முடிஞ்சது. காலையில அந்த வேலையை செஞ்சுட்டு ஒரு பகல் அந்த நடசாத்திரத்துக்குள்ள போயிடணும். எந்த எந்த கோயிலாலும் நீங்க என்ன சாமி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, ஆஹ் நீங்க குலதெய்வமா இருந்தா குலதெய்வத்துக்கு போகலாம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா ஆகம விதிகளில் கட்டப்பட்ட கோயில்களை அந்த கேதுவுடைய ஆதிபத்தியம் இருந்தால் அதுக்கு போகலாம். இல்லைன்னா சித்தர் வழிபாடு பண்றதுக்கு போகலாம். இதெல்லாம் நீங்க நிர்ணயிக்கிறது தான். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தொழில் சிறப்பு, அரசு வேலை, தொழில் பிரச்சனை கண்டிப்பா தீரும். ஓகேவா? அடுத்து திங்கட்கிழமை ஏன் கோயிலுக்கு போகணும்? திங்கட்கிழமை ஏன் கோயிலுக்கு போகணும்? உங்களுடைய உடலில் ஆரோக்கியம் வேண்டும் என்று சொன்னால், ஆரோக்கியம் ஆரோக்கியம் வேண்டும் என்று சொன்னால், மன நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், ஆரோக்கியம்னா எல்லாம் அடங்கி தலை முதல் கால் வரை வருகின்ற நோய்கள் தீர வேண்டும், மன நிம்மதி ஏற்பட வேண்டும், மன நிம்மதி வேணும். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனைகள் இருக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு வந்து கலக்கத்தோடும் சந்திரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், மனநோய், சங்கடங்கள் அனைத்தும் தீர்வதற்கு கண்டிப்பாக என்ன சொல்றான்னா ஆரோக்கியமும் மன நிம்மதி இருந்தாலே வாழ்க்கையின் பெரிய சொத்து அதுதான். அப்ப ஆரோக்கியமும் மன நிம்மதியும் வேண்டுவதற்கு திங்கட்கிழமை நீங்க கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற ஒரு நாள்ல எதுக்கு போகணும்? சொத்து பிரச்சனை, மனை சார்ந்த பிரச்சனை. ஐயா வீடு கட்டி பாதியில நிக்குதியா, ஒரு சொத்து விற்க மாட்டேங்குதியா, ஒரு சொத்து விற்க மாட்டேங்குது. பக்கத்து தோட்டத்துக்காரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து சண்டை போடுறாயா, பிரச்சனை பண்றாயா, கூட பிறந்தவங்க வந்து பிரச்சனை பண்றாங்க ஐயா, கூட பிறந்தவங்க கோர்ட்ல போய் கேச போட்டாங்க ஐயா, நான் என்னய்யா பண்றது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நீங்க வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு கடவுள் ஆஹ் கொடுத்திருக்கிற அதை உங்க ஜாதகத்துல பார்த்து வந்து என்ன சொன்னா செவ்வாய்க்கிழமை நீங்க கோயிலுக்கு போங்க. இதற்கு முருகனைத்தான் வழிபட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு முருகனை வழிபட வேண்டிய விதி இருக்கிறதா? இல்லை நீங்க சித்தர்களை வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கிறதா? குலதெய்வத்தை வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கிறதா? அல்லது பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கிறதா? அல்லது வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆண் தெய்வத்தை வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கிறதா? சித்தர்களை வழிபாடு. இந்த பா ஆறு பாயிண்ட்டுக்குள்ளதான் உங்க பாயிண்ட் இருக்குது. அப்ப செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பூமி மனை எதிரி எதிரி பூமி மனை எதிரி கடன் தொல்லை, கடன் தொல்லை தீரணுமா? இந்த நாள்ல கோயிலுக்கு போய் மாலை, தோல் மாலை சூட்டி, தோல் மாலை போடணும், போட்டு ரெண்டு தீபம் போடணும், உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நிம்மதியா வாங்க, கர்மா குறைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமைக்கு பூமி சார்ந்த விஷயம்தான். நாலாம் இடம் பூமி, சரியா? அதற்கடுத்து புதன்கிழமை எதுக்கு கோயிலுக்கு போகணும்? புதன்கிழமை கோவிலுக்கு போவதற்கு காரணம் கல்வி விருத்தி, கல்வி விருத்தி, கல்வி விருத்தி. கல்வியில ஒரு விருத்தி வேணும். நான் ஒரு வித்தை ஆரம்பிக்க போறேன், எனக்கு ஒரு ஒரு மந்திரம் ஜெபித்து வந்து அதன் மூலமாக நான் வந்து ஒரு வெற்றி பெற வேண்டும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றேன்னா சட்டம் படித்து வெற்றி பெற வேண்டும், ஜட்ஜாக வேண்டும், ஜட்ஜாக வேண்டும், வக்கீலுக்கு வந்து என்ன சொல்ற படிப்பதற்கு சீட்டு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கல்வி, காதல், காதல் கைகூட வேண்டும், காதல் கைகூட வேண்டும். அது நல்ல காதலுக்கு தான் கை கூட வேண்டும்னா கோயிலுக்கு போகணும். கெட்ட காதலுக்கெல்லாம் போய் வந்து சாமிகிட்ட போய் நின்னீங்கன்னா கொடுக்க மாட்டார். ஆனால் நல்ல நட்பு வேண்டும். என்னுடைய பார்ட்னர் என்னை ஏமாத்திடக்கூடாது. என்கிட்ட ஒரு கோர்ட்டு பிரச்சனை இருக்குது, ஒரு கோர்ட்டு பிரச்சனை இருக்குது. அந்த கோர்ட்டு பிரச்சனை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தீராம நாள் கடத்திக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளா வக்கீலுக்கு பீஸு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் என்ன செய்வது அப்படின்னு நினைக்கிறவங்க புதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எதெல்லாம் இருக்குதோ புதனுடைய காரகத்துவத்தை எடுங்க. அப்ப இந்த புதன் என்று சொல்லக்கூடியவன் வேண்டாத நட்பை கொடுத்து உங்களை சங்கடப்படுத்துவான். வேண்டாத நட்பு கூடாய் கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற மாதிரி அது சும்மா நாள் வந்து விழுகும். அப்ப நம்ம ஜாதகத்துல வந்து புதன் வந்து என்ன செய்ய ஏடா கூடமா உட்காந்துருப்பான். அப்ப அதை வந்து நம்ம சமாளிக்கணும். நல்லது நல்ல நட்பு வராம கெட்ட நட்பு வந்து என்ன செய்வோம், குடியாரனா இருப்போம். சாயந்தரம் வந்து ஒரு போன் அடிச்சிருந்தான்ப்பா, அடிச்சுட்டு என்ன செய்ய, என்ன மாப்பிள்ள வாரே அப்படிங்க. என்னடா துட்டு இல்லையா, என்கிட்ட இருக்கப்பா வா ஒரு பெக்கு போட்டு போங்க. இந்த சனியனாலதான் நான் கெட்டேன் அப்படின்னு சொல்றோம். பூரா புதன்கிழமை வந்து என்ன சொன்னா உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள உங்க ஜாதக ரீதியாக உள்ள தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பா வெற்றி பெற்றுவீங்க, எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதற்கு வியாழக்கிழமை எதுக்கும் வியாழக்கிழமை எதுக்கு கோயிலுக்கு போகணும்? தெய்வ சாபம், தெய்வ சாபம் இதுல வந்து என்ன சொல்றாரு, இப்ப நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய அஞ்சாம் இடத்துல போய் பாவகரங்கள் வைத்து உட்கார்ந்தால் அது தெய்வ சாபம்.
பூர்வ புண்ணியத்துல வந்து என்ன சொன்னான்னா நல்ல சுபகிரகங்கள் உட்கார்ந்தா நல்லது, பாவகிரகங்கள் உட்கார்ந்தால் வந்து என்ன சார் நமக்கு வந்து என்ன சொன்னா குலதெய்வத்தோடைய கடாட்சத்தில் ஏதோ குறை இருக்கிறது, குழந்தைகளால் பிரச்சனை இருக்கிறது, குழந்தைகளால் பிரச்சனை வரும். அந்த குழந்தைகளால் பிரச்சனை வரும்னா வந்து அஞ்சுல வந்து என்ன சொன்னா ஏதோ பாவகிரகம் இருக்கும். அப்ப இந்த பிரச்சனைனா செய்யாத குற்றத்திற்கு வந்து நம்ம மேல தண்டனை, நான் எந்த தண்டனையும் தப்புமே பண்ணலையா, என்னை போய் மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவநிலை தெய்வ சாபம். குலதெய்வத்தில் போனா பிரச்சனை, குலதெய்வம் வேலை செய்ய மாட்டேங்கியா, எங்க வீட்டுக்குள்ள குலதெய்வமே வரமாட்டேங்கியா, எங்க வீட்டுல குலதெய்வம் பிரச்சனையா, குலதெய்வமே தெரிய மாட்டேங்கியா, எனக்கு குலதெய்வமே தெரியாதியா அப்படின்னு சொல்றவங்க தொடர்ச்சியாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தெய்வத்தை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு வந்தீர்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய குழந்தை தெய்வ சாபம், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை எல்லாம் ரிலீஸ் ஆகும். செய்யாத குற்றத்துக்கெல்லாம் தண்டனை வந்து ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ், ஒரு பிரச்சனை இருக்காது, நல்லாயிரும். வியாழக்கிழமை எதுக்கு தான் கோயிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எதுக்கு கோயிலுக்கு போகணும்? வசதி வேணும்யா, எல்லாம் சரிதான், வசதி வேணும், கார் வேணும், சொகுசா போகணும், புருஷன் பொண்டாட்டி வந்து அந்யோன்யமா இருக்கணும். அந்த அந்யோன்யமா இருக்கணும். அந்த அந்யோன்யம்தான் வாழ்க்கையின் வந்து ஒரு பெரிய வெற்றி. ஏதாவது இருக்கும், சாப்பிட்றோம் போறோம் இருக்கோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்ப வெள்ளிக்கிழமை ஏன் கோவிலுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் வசதி வேண்டும், தங்கம் சேர வேண்டும், தங்கம் சேர வேண்டும். அப்ப கணவன் மனைவி பிரச்சனை தீர வேண்டும், குடும்பத்தில் நிம்மதி வேண்டும். அணு இருந்து இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனா அனுபவிக்க முடியாது. எல்லாமே இருந்தும் அனுபவிக்க முடியாத, எல்லாமே இருந்து வந்து அனுபவிக்க முடியாத ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அவ என்ன இருந்து என்ன செய்ய, திங்க முடியல, வேற என்ன என்ன பிரயோஜனம்? ஆமா இந்த இதை கொண்டு உள்ள வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீயில வந்து என்ன சொன்னான்னா சுகர் போடாம கொண்டு வா அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த இதுதான், இருந்தும் அனுபவிக்க முடியாது. அப்ப திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, கல்யாணம் முடியல, குழந்தைகளுக்கு கல்யாணம் முடியல. ஏன் அப்போ சில பேர் வந்து சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு பிடிச்சா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்கி, அவனுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன சார் செய்யறது அப்படின்னா, வியாழக்கிழமை உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தெய்வத்தில், உங்க ஜாதக ரீதியாக ஒதுக்கப்பட்டதில்லை, உங்க குழந்தைகளுக்கு எந்த எந்த ரீதியாக நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா குலதெய்வமா அல்லது வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆண் தெய்வமா, அல்லது சித்தர் வழிபாடா, அல்லது வந்து கட்டத்தின்படி வந்து என்ன சொல்றான்னா பெண் தெய்வமா ஆண் தெய்வமா சித்தர் வழிபாடா, இவ்வளவுதான் பிரச்சனை அப்படின்ட்டு அதை நீங்கள் வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னார். ஏன்னா வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு தான் போகணும் சட்டம் இல்லை, நம்ம செய்த ரீதி என்ன இருக்கோ அதுக்கு போங்க, ஒரு பிரச்சனை இருக்காது. அப்ப இதெல்லாம் தீர்ந்துரும். அதாவது வந்து சுக்கிரன் சுக்கிரன் சார்ந்த அபிலாசைகள் அதில் வந்து கரெக்டா என்னென்ன கொடுக்கணுமோ வெள்ளிக்கிழமை வந்து உங்க தெய்வத்தை போய் பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னா நடந்துரும், கண்டிப்பா நடந்துரும். அதற்கடுத்து சனிக்கிழமை ஏன் ஏன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, நமக்கு நிறைய பேர் துரோகம் பண்ணுவாங்க. துரோகம் துரோகத்தை வந்து தடுக்கிறது சொந்தக்காரன் மதிக்கவே மாட்டான். சொந்தக்காரன் வந்து மதிக்கவே மாட்டான். எவ்வளவு பெரிய நம்ம கெட்டிக்காரனாக இருந்தாலும் கண்டுக்கிடாம இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனோம்னா வந்து என்ன சொல்றான், எல்லாம் கண்டுக்கிடவே மாட்டான். மத்தவன்ட்ட மாப்பிள்ள மச்சான்னு பேசிட்டு இருப்பான். நம்மளும் வந்து என்ன சொல்றேன், என்ன வாங்க அப்படின்ட்டு பேசாம அதுக்கு பிறகு வந்து என்ன டீ குடிக்க வந்தையா, எதுக்காக வந்த, பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்கவே மாட்டான். அப்ப துரோகம் என்ற ஒன்று மறைமுகமானது. மறைமுகமாக சில துரோகங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சொந்த பந்தங்கள் நம்மளை மதிக்காத தன்மை, மான பிரச்சனை, மானம் மானம் நம்மளுடைய மானம் போயிடக்கூடாது. மானம் போறது இதுல போய் எதுல போய் போயிடும், மானம் போச்சுடா உன்னால பெத்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த பிரச்சனை வரக்கூடாது. கடன் கடன் பிரச்சனை வரக்கூடாது. எப்ப பார்த்தாலும் அதுக்கடுத்து வட்டி, அதுக்கடுத்து வட்டி, அதுக்கடுத்து வட்டிக்கு வாங்கியாச்சு வாங்கியாச்சு வாங்கியாச்சு, மேல மேல ஏறிட்டு போயிடுச்சு. அவன் என்ன சொல்றான், கடன் வாங்கியாச்சு, வட்டிக்கு கடன், வட்டியை வந்து என்ன சொல்றான், நான் கட்டுவதற்கு கடன் வாங்கி கட்டுவது. இதெல்லாம் பெரிய அவலம். இந்த பெரிய அவலத்தை எல்லாம் தீர்க்கக்கூடாது. உங்க மனசு விட்டு யார்கிட்டையும் வெளிப்படையாக பேச முடியாத ஒரு கஷ்டம் இருக்கு. அது எல்லா மனிதனுக்குமே இருக்கும். நான் போய் வந்து என்னுடைய ரொம்ப டீப்பான கஷ்டத்தை யார்கிட்ட போய் சொல்ல முடியாது? ஒருத்தர்ட்டையும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. அப்ப எல்லா மனிதனுக்குமே இருக்கும். பிறந்த மனிதன் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவன் தான். அப்ப மனசு மனசு வெளிப்படையாக பேச முடியாத கஷ்டம். அதை எங்க போய் பேசலாம்? நந்தி தேவர் தான் போய் பேசலாம். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குயா, என்னையா செய்ய அப்படின்ட்டு. அப்ப காரிய தடை, எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை, எந்த காரியத்திலும் எனக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை என்று சொல்லக்கூடியவர்கள் சனிக்கிழமை கோயிலுக்கு போய் உங்க தெய்வம், உங்களுக்குன்னு ஜாதகத்துல விதிக்கப்பட்ட தெய்வம் ஆறு விதமான வழிகள் இருக்கிறது. அந்த வழியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு தெய்வம் வந்து ஒர்க்கிங் பவர் இருக்கும். அந்த தெய்வத்திட்ட போய் நீங்க இப்படிங்க எல்லாருக்கும் முஸ்லீமுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு கிழமையும் கிறிஸ்தவருக்கு ஒரு கிழமையுமாக இருந்தது. நமக்கு எத்தனை கிழமை இருக்கு தெரியுமா? ஆறு நாளும் நம்மளுடைய தேவையை வந்து நாம் பூர்த்தி செய்து கொள்ள நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனைகளும் இந்த நாட்களில் தான் நீங்க போய் கும்பிடணும். சில பேர் என்ன செய்ய, செவ்வாய்க்கிழமை நான் போவேன் அப்படின்னு. செவ்வாய்க்கிழமை எதுக்காக போறோம்னு சொல்லியிருக்கோமோ அதுக்கு தான் போகணும். வியாழக்கிழமை எதுக்காக போகணுமோ அதுக்காகத்தான் போகணும். அப்ப நம்ம மாத்தி போய் வந்து என்ன சொல்றேன்னா நடக்காமல் ஒரு விரக்தியின் தன்மையில் நாம் இருப்பதற்கு காரணம் கிழமைகளுக்கு வந்து பயங்கரமான பவர் உண்டு. இது உண்மை. ஏன்னா நான் அனுபவிச்சு பார்த்திருக்கேன். அனுபவிச்சு பார்த்திருக்கேன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல வந்து ரொம்ப நாள் கோயிலுக்கு அதிகமாக போக மாட்டேன். ஆனால் கரெக்டா இப்ப லோக்கல்ல இருக்கிற முருகன் கோயிலுக்கு வந்து சில நேரங்களில் நான் போய் வரும்போது சில காரியங்கள் வந்து வெற்றியாக இருக்கிறது. நமக்கு என்ன தேவையோ இந்த நாளில் போவோம் அப்படின்னு போகும்போது அது வெற்றியாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்களும் என்ன சொல்லலாம்னா பரிச்சித்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் நடக்கணும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இருந்து வந்து என்ன சொல்லலாம்னா குருவை மாதாவை மதிங்க, பிதாவை மதிங்க, குருவை குருவை மதிங்க, தெய்வத்தை மதிங்க. இந்த நாலு பேரை நீங்கள் மதித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் பெரிய வெற்றிசாலியாக வரலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்லுக, சுகமே சொல்லுக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.